Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தைக்கு நேரம் நம்ம போகலாம். சுத்தமான இருதயம் இருந்தால் நம்மளுக்கு என்ன எப்படியெல்லாம் நம்ம அந்த சுத்தமான இருதயத்தினால் நன்மை பெற்றுக் கொள்கிறோம் என்பதை அறிந்து கொள்கிறதற்காக இந்த வசனத்தை கர்த்தர் கொடுத்தார். சங்கீதம் 119ஆம் அதிகாரத்துல 25வது வசனம் 107வது வசனத்தின் கடைசி பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும், உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். இங்கே அது முதலாவது வார்த்தை பாருங்க, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்படின்னா என்ன? என்னுடைய ஆத்துமா மடிந்து போகிற நிலைமையில இருக்கு, என் ஆத்துமா விடாய்த்து போன நிலைமையில இருக்கு, என் ஆத்துமா சோர்ந்து போன நிலைமையில இருக்கு, என் ஆத்துமா ஒன்றுக்கும் உதவாத மாதிரி அது மறைந்து போகிற ஒரு நிலைமையில போய் கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, என் ஆத்துமாவை உயிர்ப்பியுங்கன்னு சொல்லிட்டு சங்கீதக்காரன் ஆண்டவரத்துல கேட்கிறான். அதுவும் எப்படி உயிர்ப்பிக்க சொல்லுகிறார்? உமது வசனத்தின்படி என் ஆத்துமாவை என்னை உயிர்ப்பியும். வசனத்துல சொல்லி கொடுத்திருக்கிறபடி, வசனத்துல எழுதி இருக்கிறபடி என்ன உயிர்ப்பியும் என்று சங்கீதக்காரன் கேட்கிறான். இன்றைக்கு நம்முடைய ஆத்துமா எப்படி இருக்கிறது? நம்முடைய ஆத்துமால வசனம் இருந்தாதாங்க அது நம்மை உயிர்ப்பிக்கும். நம்முடைய ஆத்துமால வசனம் இல்லைன்னா நம்மளால உயிர்ப்பிக்கிற அனுபவம் நமக்கு கிடையாது. இப்போ வசனம் நம்மளுடைய இருதயத்துல இருக்கணும்னா நம்ம இருதயம் சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருந்தாதான் வசனம் அங்கே தங்கி அது கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா அது எப்படி இருக்கும்னா, அதாவது பாறையில் விழப்பட்ட விதையை போல இருக்கும். இல்லைன்னா வளரும் போது முச்செடிகள் வந்து நெருக்கி போடுகிற விதையை போல இருக்கும். இல்லைன்னா பறவைகள் வந்து கொத்தி செல்கிற விதையை போல இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் அங்க பத்தி சொல்கிறார், உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நல நிலத்தை போல இருக்குமானால் இந்த வசனம் அங்கே தங்கி அது உயிர்ப்பிக்கிற அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். அந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில அது என்ன பண்ணும்னா கிரியையை செய்யும். இன்றைக்கு நம்முடைய இருதயத்துல வசனம் இருக்கிறதா? நம்முடைய காரியங்களில வசனம் இருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அந்த வசனம் உன் இருதய பலகையிலே எழுதப்பட்டு அந்த வசனத்தை குறித்ததான அசை போடுகிற நிலைமை உங்களுக்கு இருக்கும்போது, அந்த வசனத்தை தியானிக்கிற ஒரு நிலைமை நமக்கு இருக்கும்போது, நமக்கு எதிராய் எந்தவித காரியங்களும் எழும்பாது. அது மட்டுமல்ல, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை ஆகிறதற்கு, அந்த பிரச்சனையிலிருந்து சோர்ந்து போகாதபடிக்கு, விடாய்த்து போகாதபடிக்கு உயிர்ப்பிக்கிற அனுபவத்தை அந்த வசனம் நமக்கு கொடுக்கும். சோ இன்றைக்கு ஆண்டவர் அங்க பார்த்து கேட்கிறார், நம்மளுடைய ஆத்மா எப்படி இருக்கிறது?
ஆண்டவரே என் ஆத்துமா சோர்ந்து போயிருக்கு. இப்படிதானே ஜெபிக்கிறோம். சோர்ந்து போயிருக்குன்னா அங்கே வசனம் இல்லை நம்ம இருதயத்துல. ஆண்டவருடைய வசனம் இருந்து கிரியை செய்யுமானால் அது நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய ஆத்மா உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமானால் வசனங்களை நீங்க என்ன பண்ணுங்க, உங்க இருதய பலகையில எழுதுங்க, மனப்பாடம் பண்ணுங்க, வசனத்தை தியானிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வசனத்தை தியானிங்க. அது நம்ம சோர்வுற்ற நேரங்களில கை கொடுத்து நம்மளை உயிர்ப்பித்து சந்தோஷமாய் நிற்க வைக்கும். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரிடத்துல அந்த சுத்தமான இருதயம் இருந்தா தானே இந்த வசனம் எழுதப்படும். அந்த வசனம் எழுதப்பட்டாதானே உயிர்ப்பிக்கிற அனுபவம் நமக்கு கிடைக்கும். ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாம். ஆண்டவரே, எனக்கு உம்முடைய வசனங்கள் என்னுடைய இருதய பலகையிலே எழுதப்படுகிற அளவுக்கு என் இருதயம் சுத்தமாய் இருக்கணும். அதுல ஏதாவது கரை திரைகள் இருக்குமானால் தயவாய் மன்னிங்க என்று ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? என்னை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உயிர்ப்பிக்கிற அனுபவம் வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஊழியக்கார பார்க்கிறேன், சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க. எந்த சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உயிர்ப்பிக்கிற அனுபவம் உங்களுக்கு தேவை. ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். நீங்க சூழ்நிலைகளை பார்த்து இப்படி சோர்ந்து போகாதீங்க. அவருடைய வசனத்தின்படி உயிர்ப்பிக்கிற அனுபவத்தை தாவீதை போல நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்களேன். அப்பா, நீங்க இரக்கம் வைங்க. இந்த வசனத்தின்படி எங்களுடைய வாழ்க்கை இருக்கட்டும், உமக்கு சித்தமானபடி எங்களுடைய வாழ்க்கை அமையட்டும். உமக்கு சித்தமில்லாத எந்த காரியமும் நாங்க செய்யாதபடிக்கு எங்க இருதயத்துக்கு நீங்க காவல் வைங்க. எங்களுடைய இருதய பலகையில நீர் கொடுத்த வாக்குத்தத்த வசனங்கள், நீர் கொடுத்த வார்த்தைகள் எல்லாம் எழுதப்பட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஆண்டவரை மறந்து போகிறவர்களை அல்ல, அந்த வார்த்தை தியானிக்கிறவர்களாகவும் அந்த வார்த்தை சோர்ந்து போகிற நேரங்களிலே எங்களை உயிர்ப்பிக்கிறதாகவும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. சுத்த இருதயத்தை தாங்க. ஆவியானவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. என்னோடு இணைந்து எத்தனை பேர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ, ஒரு மகளை பார்க்கிறேன், வாலிப மகளை பார்க்கிறேன். ஏதோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று. அதற்காக சோர்ந்து போய் உங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நீங்க நினைத்துக் கொண்டிருக்கீங்க. கர்த்தர் அதை அருவருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. நீங்க நினைக்காத காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை செய்வேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்பா, நீங்க அப்படியே செய்றீங்க, அதுக்காக உமக்கு நன்றி. உங்க திட்டம் உங்க தீர்மானம் நிறைவேற போகிறதே, அதுக்காக உமக்கு நன்றி. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நல்ல உறக்கத்தையும் நீங்க கட்டளையிடுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இப்பொழுதே இந்த ரத்தத்தினால என்னுடைய இருதயத்தை கழுவி சுத்தமாக்குங்க. ஆவியானவரே உதவி செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.